இப்போ பார்த்தீங்கன்னா பொழுது போகலை, அப்படியே காட்டப்பக்கட்டு போகலான்ட்டு போனோம். எங்கள் ஊரில் கருப்பு காடுன்னு ஒரு காடு இருக்குது. இந்த ஏரியாவை பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறதுக்கே இந்த அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்கும். பனைமரம், கிரவுண்டு மாட்டம் ஏரியா. இப்போலாம் ஃப்ளாட் போட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. முன்னாடி இதில் தான் கிரிக்கெட் விளாண்டுட்டு இருப்போம். அங்கே ஒரு கும்பலாக ஒரு காடு தெரியுதுல, வனமாட்டம், அதுதான் கருப்பு கோயில் இருக்கிறது. அங்கிட்டு போய் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மதியானம் பசிச்சுன்னா வீட்டை பக்கத்து கிளம்பிடுவோம். இப்போ அந்த நொங்கு சீசன்லாம் வந்துருச்சுன்னா இந்த ஏரியாவில் தான் நொங்கு பிடிச்சி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருப்போம். வாங்க போவோம் அப்படியே மெதுவாக.
இந்த செடியை எடுத்துக்கணே. இந்த செடி வந்து ஓதுதல் தாமரைன்னு சொல்லுவாங்க. இந்த செடி இது வந்து ஆண்களுக்கு வந்து நல்லது.
ஆண்மையை அதிகரிக்கும்.
ஆ
விந்தணுக்கள் அப்படிங்கிறதோட குறைபாடுகளை நிறைவு செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்டதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். பட் எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்றத நீங்கள் சித்தா புத்தகங்கள்லாம் வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நிறையா பேர்த்துக்கு இப்போ இதெல்லாம் வந்து மண்டி கடைகள்லாம் முன்னாடி நிறையா நம்ம காட்டுக்குள்ளே இருந்துச்சுடா இந்த ஏரியாவில்.
ம்
அதை வந்து மருந்துக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேரோட வேரோட பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
ஆ அதுதான் தப்பு.
இப்போ தேடி கண்டுபிடிக்கிற மாட்டம் ஆகிப்போச்சு.
அதிகமாக இருந்தது வந்து வேரோட.
இல்லைன்னா கண்ணுக்கு முன்னாடி அவ்வளோ கிடக்கும். இப்போ ஒன்று ரெண்டு பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது.
ம் இப்போ இந்த காடு வந்து உருவாக்கப்பட்டதா இல்லை இயற்கையாகவே உருவானதா?
இதெல்லாம் இயற்கையினாவே அது செயற்கை உருவாக்கப்பட்டதோட சம்மந்தப்படாதது இல்லை.
ம்
இயற்கை அப்படிங்கிறது எல்லா உயிரினங்கள்னாலையும் அவங்களுடைய வளத்துக்காகவும் உருவாக்கப்பட்டது இயற்கையினால.
ம் இயற்கையினால.
இப்போ இதெல்லாம் நம்ம உருவாக்கணும் அப்படின்னோம்னா இப்போ நம்ம பல கோடி ரூபா செலவு பண்ணி தோட்டம் காடு கரைன்னு வைக்கிறோம்.
ம்
ஆனால் மலைக்காட்டுக்குள்ளே போனேன்னா நம்ம வைக்கிற மரத்தை காட்டிலும் மூணு மடங்கு அது பெருசாக இருக்கும். அப்போ
பெருசாக இருக்கும். பல வகையான மரங்களையும் நம்ம பார்க்க முடியுது.
அதே போல் மலைகளில் இருக்கக்கூடிய அந்த பழங்களோட டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். நம்ம என்னதான் பராமரித்தாலும் நம்ம டேஸ்ட்டுக்கு அது பக்கத்தில் கூட, அந்த டேஸ்ட்டுக்கு நம்ம இது பக்கத்தில் கூட போகாது, அந்த அளவுக்கு இருக்கும்.
பியூராக இருக்கும்.
அப்போ இயற்கை அப்படிங்கிறது இந்த உலகத்தை வளப்படுத்துறதுன்றது மனிதனுக்கு அப்பாற்பட்ட நிலையில பண்ணும். நம்ம பண்ணுறதை காட்டிலும் அது அற்புதமாக இருக்கும்.
இல்லை, ஒவ்வொரு ஊர்லேயும் இது மாதிரி காடு இருக்கிறது ரொம்ப நன்மையாக இருக்குண்ணே. ஒரு விஷயம் வந்து பல வகையான நன்மை, பல வகையான வந்து பறவைகள் தங்குறதுக்கு இடமா இருக்குது இந்த காடு.
காடுனாவே நம் நன்மை தானே உலகத்தில். பொதுவாக இயற்கை இயற்கையாக விட்டுட்டோம்னா நமக்கு மட்டும் நல்லது இல்லை, இருக்க உயிர் எல்லாத்துக்கும் நல்லது.
எல்லாத்துக்கும் நல்லது.
பட் நம்ம நம்மளா செய்யும் போது மற்ற விஷயத்தை அடிச்சு விரட்டுவோம்.
ம்
இயற்கையை அழிக்காமல் இருந்தால் எல்லாத்துக்கும் நல்லது, நமக்குன்னு இல்லை டோட்டலாக. இந்த மரங்கள்லாம் நொங்கு செம்மையாக இருக்கும் சாப்பிட்டோம்னா. வருஷம் வருஷம் ரெண்டு மூணு மரத்தை காலி பண்ணி நல்லா நொங்கோட அந்த தாக்கத்தை தீர்த்துக்குவோம். நிறையா மரம் வெட்டிட்டாங்க, இப்போ இல்லை முன்னாடி இருந்த அளவுக்கு. ஏன்னா வரிசையாக வெறும் பனைமரமாக தான் இருக்கும் இங்கே.
இந்த பாதையில் போகலாம்.
இதெல்லாம் எதுக்குடா குழியை நோண்டி விட்டுருக்காங்க? தண்ணி போடுறதுக்கா?
ம் இங்கே வந்து பிளாட் போடுற, நான் லாட்டு போடுறேன்.
டிச்சிக்கா முன்னாடி குழி இருந்துச்சு, அது இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
இப்போ நோண்டி இருக்காங்க.
ம்
இதெல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ள இருக்கிறது.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளாதி தலைன்னு சொல்லுவாங்க. இது இது வந்து வந்து காப்பணம் வைக்கிறதுக்கு,
அது எதுக்கு காப்பணம்னா?
இந்த வீக்கம் கீக்கம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா முள்ளு குத்தி அதுக்கெல்லாம் காப்பணம் வைப்பாங்க.
ஓ ரைட் ரைட், இந்த செடி தான்.
இதுக்கு ஆ
ஓகே, அதை சரி பண்ணிடலாம்.
அது சரி, விளாதி தலை.
விலாரி.
ம்
ஆனால் இங்கிட்டு நிறையா இருக்கா?
இது வந்து தண்ணி அவ்வளோக்கா தேவைப்படாது, காட்டுப்பகுதியில் வளரும்.
ஆமாம், இங்கிட்டு யாரும் வந்து தண்ணி ஊற்ற போகிறா?
ம் தானாக வளர்ந்தது தான்.
மழை இல்லாத காலத்திலே முளைச்சி கிடக்கு. மழை இருக்கும் போதெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஓட தண்ணி. எங்கள் ஏரியா மழை பெஞ்சு இந்த எதாப்புல பார்த்தீங்கன்னா அங்கிட்டு மலை, அந்த மலையிலேருந்து வர தண்ணி ஃபுல்லாக இங்கிட்டு தான் ஓடும்.
மலையிலேருந்து அப்படியே வரும்.
ஓடி குளம் குளத்துக்கு ரொம்பவும் கிட்டத்தட்ட ஒரு குளத்தை தொட்டு ஆறு ஏழு குளம் தள்ளி அங்கிட்டு போய் ரொம்பவும் கலங்கி கலங்கி வந்துட்டோம் போர்டுக்கு. என்ன பேர் அது? வடகாட்டு கருப்புசாமி திருக்கோயில். உள்ளே போனோம்னா வெறும் வேலா சுருக்கி வச்சுருப்பாங்க, அதுதான் சாமி.
ஆ செப்பலுங்கண்ணே கட்டிருந்தேன்.
வாங்க, முன்னாடியெல்லாம் இந்த பக்கத்து வந்தோம்னா பயமாக இருக்கும், வெயில் உள்ளே வராத அளவுக்கு அடர்ந்து இருக்கும். இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வளம் கம்மியாக இருக்குது. எல்லாரும் சாமி கும்பிட்றவங்களாம் கும்பிட்டுக்கோங்க. எல்லாத்துக்கும் நன்மையே நடக்கட்டும். எல்லாரும் நினச்ச காரியத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக வளம் வரட்டும். ஆனால் இங்கெல்லாம் திருவிழா நடந்து பார்த்துருக்கியாடா?
ம் நடக்குண்ணே, பூஜை நடக்கும் நைட்டில்.
நைட்டு தான், பகல்லாம் கிடையாது.
ஆ சோறாக்கி போடுவாங்க. ம் வந்து என்னன்னா காஜா புயல் ஏகப்பட்ட மரங்கள் வந்து சாஞ்சிருச்சுங்கண்ணே.
அதுக்கு முன்னாடி இன்னும் அடர்ந்து இருக்கும்
இன்னும் அடர்ந்த காடாக இருக்கும். ரெண்டாவது வந்து எவ்வளோ தலைகள் கொட்டி மக்கி ஒரு இதாக இருக்கு பாருங்க.
சுத்தமாக. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, தெளிவாக இருக்குது.
ம்
முன்னாடி வந்து பயமாக இருக்கும் கால் வைக்கிறதுக்கே, அந்த அளவுக்கு கொஞ்சம் அடர்த்தியான ஒரு சூழலில் இருக்கக்கூடியவங்க.
ஒவ்வொரு ஊருக்கு இந்த மாட்ட காடுகள் இருக்கிறது ரொம்ப நல்லது தான்.
எல்லா ஊர்லேயுமே இருக்கும், இருந்துச்சு.
ம்
இப்போ இல்லை அப்படின்னா அதை எடுத்திருந்துருப்பாங்க.
எடுத்துருப்பாங்க. திருப்பி இது மாட்டம் உருவாக்குவதும் நல்லது தானே.
உருவாக்குறது நல்லது. ஆனால் இன்றைக்கி இருக்க சூழலில் உருவாக்கக்கூடிய மனநிலையில மனிதர்கள் இல்லைல்ல. இருக்கிற எல்லாமே வாழ்வாதாரத்துக்கே பயன்பட்டுக்கிட்டு இருக்கே அப்படிங்கும்போது.
ம் காடுகள்லாம் ஏற்கனவே கொஞ்சம் குறைய குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், குறைஞ்சிருச்சு. குறைஞ்சிக்கிட்டுலாம் இல்லை, ஏகப்பட்டது குறைஞ்சிருச்சு. ஓகே, இன்றைக்கி வந்து வடகாட்டு கருப்புசாமி டூரை முடிச்சாச்சு. எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இது போல் இன்னும் பல இடங்களுக்கு போவோம். அங்கெல்லாம் எப்படியாப்பட்ட அட்மாஸ்பியர், என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இந்த பரபரப்பான ஒரு உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இப்படி இருக்கக்கூடிய கோயில்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குது அப்படின்றதையும் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த அமைதியை உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீடிக்க வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.